அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தமிழ் மாநில தலைவரும் புதுச்சேரி மற்றும் தெலுங்கானா மாநிலங்களினுடைய முன்னாள் ஆளுநருமான டாக்டர் tamilisai அவர்களின் சொத்து விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்த விவரங்கள் குறித்த தகவல்கள் உங்கள் பார்வைக்கு. முதலில் அசையாத சொத்துக்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் தங்கத்தின் அளவு மட்டும் 1600 கிராம் அளவிற்கு தங்கம் கையிருப்பில் உள்ளது. அதனுடைய தற்போதைய சந்தை மதிப்பு 96 லட்சம் ரூபாய்கள். தங்கத்தை தவிர பேங்க் டெபாசிட், கையில் இருக்கக்கூடிய ரொக்கம், இந்த வகையை சேரக்கூடிய அசையா சொத்துக்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட 6 கோடி 54 லட்சம் ரூபாய் என்ற அளவில் அசையா சொத்துக்களின் மதிப்பு உள்ளது. அடுத்த இனமான அசையும் சொத்துக்களில் வகையில் பார்த்தோம் என்றால் திருவள்ளூரில் உள்ள 60 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 5 ஏக்கர் விவசாய நிலம் மற்றும் gudiyatham த்தில் உள்ள 20 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 1.25 ஏக்கர் விவசாய நிலம், இவை தவிர வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்புகள் இவையெல்லாம் சேர்த்து அசையா சொத்துக்களின் மதிப்பு மட்டும் 15 கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளது. அசையும் சொத்துக்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் என டாக்டர் tamilisai அவர்களினுடைய மொத்த சொத்து மதிப்பானது 21 கோடியே 54 லட்சம் ரூபாய் என்ற அளவில் உள்ளது. நன்றி.